ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா கிருஷ்ணா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குழந்தைய காணோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு குடுகுடுப்புக்காரவங்க மேலே சந்தேகப்பட்டு அவங்கள வந்து இவங்க துன்புறுத்தி அடித்து கொல்லப்பட்டதுக்கப்புறம் அங்கே நடந்த சம்பவங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிராமத்தில் வந்து ஒரு குழந்தை காணோன்னு சொல்லி ஒரு 2-3 நாளாக தேடப்படுது. தேடப்படுற டைமில் வந்துட்டு ஃபஸ்ட் நாள் நைட்டு குடுகுடுப்புக்காரவங்க, அதாவது சாம கோடாங்கிகள் வந்து வாக்கு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் காலையில் வந்து அந்த குழந்தை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வந்து குடுகுடுப்புக்காரவங்க மேலே வந்து சந்தேகப்பட்டு அந்த ஊர் மக்கள் போயிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க குடுகுடுப்புக்காரவங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து தலைச்சம்பிள்ளையோட மண்டை ஓடு வச்சு பூஜையெல்லாம் பண்ணி, அதாவது தலைச்சம்பிள்ளை மண்டையோடு வச்சு பூஜை பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மாந்திரிக சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்றது வந்து அவங்க நம்பிக்கை. ஸோ அதனால் தலைச்சம்பிள்ளைங்களை வந்து அந்த காலத்தில் கொன்று அது தலையை மண்டை ஓட்டை எடுக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரீசெண்டாக வந்து அந்த சுடுகாட்டுக்கே போயிட்டு அங்கே யாராவது பழைய ஆட்கள் வேலை பார்க்குற ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு பேசி கொடுத்து அவங்க மூலமாக அந்த மண்டை ஓட்டை, அதாவது தலைச்சம்பிள்ளை மண்டை ஓட்டை எடுக்கிற சாம கோடாங்கிகளும் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடும்னு சொல்லி அந்த மக்கள்லாம் சந்தேகப்பட்டு ஒருத்தரை வந்து நைட்டு வந்து குறி சொன்ன ஒருத்தரை வந்து மரத்தில் கட்டி போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சுக்கிட்டே இருக்கும்போதே அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் ஆகிருக்கு. போலீஸ் வந்திருக்காங்க. வந்து யார் மேலே கேஸ் போடுறதுனே தெரியல. ஏன்னா அடித்தது ஊர் மக்கள் ஃபுல்லுமே. ஸோ கேஸ் ஃபைல் பண்ணாமல் போலீஸும் அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஆலமரத்தில் கட்டி வச்சு தான் அவரை அடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நைட்டு ஆச்சு அப்படின்னா இந்த சாமக்கோடாங்கிகள் வந்து ஒரு அந்த குடுகுடுப்பை வச்சுருப்பாங்கள்ல, அந்த சத்தம் வந்து ஹெவியாகவே கேட்க ஆரம்பிச்சிருக்கு அந்த ஊர் மக்களுக்கு. மக்கள் வெளியில் வர்றதுக்கே பயப்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த சாமக்கோடாங்கி, இறந்து போன சாமக்கோடாங்கியோட ஆவி தான் அதுன்னு சொல்லப்படுது. ஆனால் அவர் வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணலை. ஆனால் அவரோட சொந்த பந்தங்களில் வந்து ஒரு 8 சாமக்கோடாங்கிகள் வந்து வராங்க. வந்து இந்த மாதிரி எங்கள் அண்ணனை காணோம், நீங்கள் தான் அடிச்சு கொண்டதா எங்களுக்கு கேள்விப்பட்டோம், ஸோ நாங்கள் வந்து உங்கள் மேலே கேஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போதேவும் இவங்க வந்து அவங்களையும் கல்லால் அடித்து அந்த ஊரை விட்டு துரத்திருக்காங்க. அதுக்கு அந்த 8 சாமக்கோடாங்கிகளும் வந்து சாபம் விட்டுருக்காங்க. எப்படி நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்க நான் பார்க்குறேன், எங்களை மீறி நீங்கள் இந்த ஊரில் எப்படி நல்லா இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாபம் விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்க சாபம் விட்டுட்டு போய் அன்றைய நாள் நைட்டேவும் சில மாந்திரிக பூஜைகள் பண்ணது போல் அந்த தெருக்களில் வந்து எலுமிச்சம்பழம், குங்குமம், இந்த மாதிரி மஞ்சள் இதெல்லாம் வீசப்பட்டிருந்திருக்கு. அதை வந்து ஊர் மக்களும் பார்க்குறாங்க. பார்த்து கொஞ்சம் பயத்திலே தான் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு காணாமல் போன அந்த சின்ன பையனை பற்றி எந்த டீட்டெயிலும் தெரியல. அவங்க வீட்டில் வந்து அவங்க அம்மா அப்பா ஒன்று அழுக தான். அவங்க அம்மா வந்து ரெண்டாவது குழந்தை வயிற்றுல இருக்குது, இருந்தாலும் மூத்த குழந்தைய நினச்சி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவங்க இதெல்லாம் மறந்து ஒரு 2 மாதம் ஆச்சு. அவங்க அதெல்லாம் மறந்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கனவுல வந்துட்டு அந்த பையன் வந்து தன்னோட வாசலில் வந்து நின்று அம்மா அம்மான்னு கூப்பிட்ற மாதிரி சத்தம் கேட்குது. உடனே கனவுல தான் அது, அந்த பையனோட அம்மாவோட கனவுல தான் இது வந்திருக்குது. அம்மா அம்மான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குது. உடனே அவங்களும் போயிட்டு கதவை திறந்து வா சாமி எங்கே சாமி போன அப்படின்னு சொல்லி ஓன்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஆனால் இதெல்லாம் கனவுலே நடக்குது. அழுத உடனே அந்த பையன் அப்படியே அவங்களோட கையை உதறி விட்டுட்டு வேகமாக அந்த ஆலமரத்தை பார்த்து ஓடி அங்கே ஆலமரத்து மேலே போய் ஏறிடுறான். இதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஒன்றும் புரியலை, என்ன எதுக்கு நம்ம பையன் வந்து அந்த ஆலமரத்தில் போய் ஏறணும், அந்த ஆலமரத்தில் தானே நம்ம வந்து ஊர் மக்கள்லாம் சாம கோடாங்கிய கட்டி போட்டு அடித்தாங்க, அப்போ வந்து தன்னோட பிள்ளைய அந்த ஆன்மா தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்குதா அப்படி சொல்லி அவங்க அம்மாவுக்கு ஒரு எண்ணம். விடியற் காலையில் அவங்க கணவர்கிட்டையும் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அவர் வந்துட்டு யோசிக்காதம்மா, வயிற்றுல இருக்க பிள்ளைய கவனி அப்படி சொல்லிட்டு அவரும் வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஊரில் திருவிழா நடக்குது. திருவிழா நடக்கும்போது சுடலை மாடனுக்கு வந்து பூஜையும் பண்ணுறாங்க, தேரும் இழுக்கிறாங்க, நல்ல விசேஷமான பூஜையும் போகுது, சாரி திருவிழாவும் போகுது. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து இந்த இறந்து போன அந்த பையனோட அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சுடலை மாடன் அருளோடு இருக்கும்போது அவங்க காலில் விழுந்து கேட்குறாங்க, என் தலை பிள்ளைய காணோம், இப்போ வரையிலும் என் பிள்ளை உயிரோடு இருக்கா இறந்து போச்சான்னு எனக்கு தெரியலை, நான் உங்களை தான் நம்பியிருக்கேன், நான் உங்கள் எல்லையில் தானே இருக்கிறேன், என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு உங்களால் சொல்ல முடியாதா, என் பிள்ளைய எனக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க, உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன வேணாலும் செய்கிறேன், என் உயிரை கூட நான் பணியம் கொடுக்குறேன், என்னோடய குழந்தைய கண்டுபிடிச்சி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க ஓன்னு. அந்த தெய்வமும் சொல்லுது, எண்ணி ரெண்டே நாளில் நான் உன் பிள்ளைய உன் கையில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வமும் அப்படியே போயிடுது. இந்த அக்காவும் அழுதுட்டு மனசை ஓரளவுக்கு ஆறுதல் படுத்திட்டு வந்திருக்காங்க வீட்டுக்கு. நாள் ஆகுது. ரெண்டாவது நாள் நைட்டில் வந்து மயானத்தில் போயிட்டு சுடலை மாடனுக்கு ஒரு பூஜை நடக்குமா. அந்த பூஜைக்காக சுடலை மாடன் மயானத்தை நோக்கி போகும்போது அந்த இறந்த குழந்தையோட வீட்டு பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு உள்ளே மடமடன்னு நுழைஞ்சு இந்த வீட்டில் வந்து இந்த வீடு வந்து சுடுகாடு அப்படி சொல்லிட்டு ஒரு இடத்த போய் தோண்டியிருக்காங்க. தோண்டக்குள்ளே அதில் வந்து ஒரு குழந்தை, இறந்து போன குழந்தையோட சடலம் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துட்டு பக்கத்து வீட்டில் போயிட்டு வாசலில் போட்டுறாங்க. போட்டுட்டு நான் உன் பிள்ளைய கண்டுபிடிச்சி கொடுக்குறேன்னு உனக்கு நான் வாக்கு கொடுத்துருந்தேன், உன்னோட குழந்தைய நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் வந்து இந்த நான் தான் தெய்வம் அப்படின்றத நம்பு, நான் வந்து தெய்வமாக இருக்க போய் தான் நான் வந்து உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருக்கேன், நீ என்னோட எல்லையில் இருக்கிறனால தான் நான் உனக்கு இதை பண்ணியிருக்கேன் அப்படி சொல்லிட்டு அந்த தெய்வம் மயானத்தை நோக்கி நடந்து போக ஆரம்பிச்சு. இதுக்கப்புறம் ஊர் மக்கள் எல்லாருமே அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, அதாவது சடலத்தை எடுத்துகிட்டு வந்து தெய்வம் கையில் கொடுத்துச்சுல அந்த வீட்டு பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் வளர்த்த நாயை வந்து அவங்க அப்பா செங்கல் எடுத்து எரிஞ்சிட்டாரு, அதோட கண்ணில் அடிபட்டுருச்சு, அதுக்கு வந்து ஒரு கண்ணு சரியாக தெரியவே இல்லை, அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து அந்த நாய் இறந்து போயிடுச்சு, விஷம் வச்சு தான் கொன்னுட்டாங்கன்னு நினைக்கிறோம், இவங்க தான் விஷம் வச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கு ஊர் மக்களில் ஒருத்தர் கேட்டிருக்காரு, அதுக்கு நாயை கொன்னதுக்கு ஒரு பச்சிளம் குழந்தையோட உயிர் தான் உனக்கு பலி கேட்டுதா அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் வந்து அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, ஆப்போசிட் சைடில், அதாவது அந்த பையனை கொண்டவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து வேணும்னு அவனை கொல்லலை, நான் வந்து சும்மா தான் விசாரிச்சுட்டு இருந்தேன், பொய் சொல்லாதடா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக தான் அடித்தேன். அவன் அதுக்குள்ளே செவரில் போய் மோதி கீழே விழுந்துட்டான், மயக்கத்தில் இருக்கான்னு தான் நான் நினச்சேன், பார்த்தா இறந்து போயிட்டான், வேணும்னு நான் பண்ணலை. அதுக்கப்புறம் பயத்தோட நைட்டு அதாவது மதிய நேரத்தில் வந்து அந்த குழந்தைய கூப்பிட்டு அவர் அடிச்சிருப்பாராட்டம் இருக்குது. சாயங்காலம் ஆகுது, நைட் ஆகுது. நைட்டில் வந்து வீட்டில் பின்னாடி சைடில் குழி தோண்டி அந்த இடத்துலையே புதைச்சி வச்சுட்டாங்க. மேலே அப்படி, அதாவது ரொம்ப குழி தோண்டாமல் மேலே அப்படி புதைச்சி வச்சுருக்காங்க. புதைச்சி வச்சுட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க யார் கூடயும் பேசுகிறதில்ல. அந்த குழந்தை வந்து காணாமல் போய் தேடும்போது இவங்களும் சேர்ந்து தான் தேடி இருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட சேர்ந்து நாடகம் ஆடிருக்காங்க. அதாவது அந்த குழந்தையோட அம்மா அப்பா கூட சேர்ந்து இந்த குழந்தைய கொன்னவங்களையும் தேடி இருக்காங்க, புள்ள எங்கே போச்சு எங்கே போச்சுன்னு சொல்லி, அதாவது தன்னோட மேலே சந்தேகம் வராத மாதிரி. ஆனால் அவர் வந்துட்டு நார்மலாக இருக்கும்போது அந்த குழந்தைய கூப்பிட்டு பேசலைன்னு சொல்லி அவங்க மனைவி சொல்கிறாங்க. அதாவது குடிபோதையில் இருந்தார், அப்போ தான் அந்த குழந்தைய கூப்பிட்டு பேசினார் என்னோடய புருஷன், அந்த டைமில் தான் உணர்ச்சி வசப்பட்டு அவனை அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாருமே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸும் வந்து இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்க
ரெண்டு பேரும் ஜெயிலே கொஞ்ச நாள் இருந்ததாகவும் அதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டதாகவும் சொல்லப்படுது. அப்புறம் இந்த ஊரில் பார்த்தோம் அப்படின்னா அந்த சாமக்கோடாங்கியை கட்டி வச்சு அடித்த இடத்துல இப்போ வரையிலும் குடுகுடுப்ப சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஒரு குழந்தை சிரிக்கிற சத்தமும் கேட்குதுன்னு சொல்லப்படுது. இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு வாரம் கூட அந்த குழந்தைய தேடி இருக்கலாம். அவசரப்பட்டு அந்த குடுகுடுப்புக்காரவங்களை அடித்து கொன்னுட்டாங்க. ஒரு உயிர் போனால் தான் மிச்சம். அந்த குழந்தைய கொன்னது வேற ஆள், ஆனால் மக்களால் தண்டிக்கப்பட்டு இறந்து போனது வேற ஆள். அதுதான் சொல்கிறாங்க அந்த காலத்தில் ஒரு பழமொழி, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். ஸோ எதுலேயுமே உணர்ச்சி வசப்படாமல் அதை ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா அது ஓகே தான். பட் இப்போ வந்து ஒரு உயிர் போயிடுச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Ramya Krishna. Okay, tata, bye bye, take care.